திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் துணை.
நாம் அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதியில் தினம் ஒரு ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி 33வது பாடல். இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அநுபூதி, கந்தர் திருப்புகழ், 63 நாயன்மார்கள் அப்படின்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க.
நாயன்மார் வரலாறு தேவர்
அவங்களெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. பார்க்கும்போதே ஒவ்வொரு மில்லியன் கணக்கில் நம்மளுக்கு வியூவர்ஸ் வந்து சேரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இன்னும் அதுக்கான பயணம் தொடங்கலையான்னு தெரியல. வேகமாக பரவணும் நம்மளுடைய சேனல் அப்படின்னுட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கின்னு இன்றைக்கி நாம் இந்த பதிவை பார்ப்போம்.
வேண்டி
மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபரும் வரணும். வியூவர்ஸ் வந்தால் மட்டும் வராது. என்னுடைய சப்ஸ்கிரைபர்லாம் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அரோகரா.
சிந்தா குலையில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன், மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிந்தா குலையில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன், மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. அந்த கந்தன் முருகன் கருணை உள்ளவன் தான். அந்த மந்தாகினி தந்த வரோதயன் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. இதுக்கான பத உரையை நம்ம பார்ப்போம். மந்தாகினி தந்த அப்படின்னா கங்கா நதி தாங்கி கொண்டு வந்து கொடுத்த வர உதயனே, தேவர்கள் வேண்டியபடி சிவபெருமானிடத்தில் தோன்றியவரே.
கொண்டு வந்த வந்த உதயனே வேண்டியபடி தோன்றியவரே.
கந்தா கந்த பெருமானே, முருகா முருகப்பெருமானே, கருணாகரனே, கருணைக்கு இருப்பிடமானவனே.
சிந்தை ஆகுலம் மனதில் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும் இல்லொடு செல்வம் எனும் மனைவி செல்வம் எனப்படும் விந்தா அடவி விந்திய மலை காடு போன்ற இத்துன்பத்தை என்று விடப் பெறுவேன் அடியேன் என்று
கொண்டிருக்கும் அடவி இந்திய மலை காடு போன்ற இந்த விடுவேன் விடுவேன்.
விடுவேன் அப்படின்ட்டு பாருங்க. மனைவி மக்கள் அதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய மலை போன்ற துன்பமாக இதையெல்லாம் நான் எப்படி விடுவேன் அப்படின்றாரு.
காடு இந்திய மலை காடு போன்ற
ஆமாம், உண்மை அதுதான். நாம் வந்தோம், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டிங்களை பெற்றுக்கணும், குடும்பம் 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 குடும்பம்னு இப்படியே நம்ம அதுக்காக பொருள் தேடி, குழந்தைங்கள வளர்க்குறதுக்காக அதுக்கான பொருளை தேடி நம்ம வாழுங்காலத்துக்கும் திருப்பி நமக்கு வயசான காலத்தில் யாரும் நம்மளுக்கு ஆதரவு இல்லாமல் போயிடுவாங்க.
அது ஸ்கூல் சேர்றது.
பணம் இருந்தால் தான் ஒரு வேளை கஞ்சி குடிக்க முடியும்னு அதுக்கு பொருளை தேடி இப்படியே தேடி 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 நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகுது. ஆகையினால அதுதான் சொல்கிறார், இந்த மாதிரிலாம் அல்லல் படுற எங்களுக்கு முருகப்பெருமானே நீ வந்து எப்போ நீ எங்களுக்கு நல்ல அருள் பாலிக்க போகிற, எங்களுக்கு நல்ல கதி எப்போ தரப்போகிற அப்படின்னுட்டு கேட்குறாரு. அருமையான மந்தாகினி தந்த கங்கா நதி அதான் தந்த வர உதயனே அப்படின்றாரு.
தனது தாங்கி கொண்டு வந்த
கந்தா முருகா கருணாகரனே, கிருபானந்த வாரியார் தான் சொல்லுவார். அவருக்கு முருகனுக்கே பிடிச்ச பேர் இதுதானா, முருகா குமரா குகா, குகான்ற பேர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுட்டு வாரியார் சுவாமிகள் எப்போ பார்த்தாலும் அந்த சொற்பொழிவில் சொல்லுவார். அது மாதிரி இவர் அருமையாக மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே, கருணாகர மூர்த்தி தான்.
முருகா குமரா
அந்த கருணை உள்ளம் கொண்டவனை நீங்கள்லாம் மனம் அப்படியே மனசை ஒன்றி முருகப்பெருமானை உருகி கும்பிடுங்க. நம்மளுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் தருவார். வாங்க மறுபடியும் பாடுவோம் கந்தர் அனுபூதியை. சிந்தா குலையில்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. தினம் முடிஞ்சவங்க இந்த ஒரு நாள் சொல்கிறது தான், விளக்கேற்றி வச்சு பாடுங்க. விரதம் இருக்க முடிகிறவங்க விரதம் இருங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானது தேனும் தினை மாவும். கடையில எல்லாம் விற்கும் அந்த மாவு, தினை மாவு. அது வாங்கின்னு வந்து நம்ம தேன் ஊற்றி அதில் வெல்லம் போட்டு அது கிளறி வச்சோம்னா அது பிரசாதமாக சாப்பிட்லாம். முடிஞ்சவங்க சொல்கிறேன், நீங்கள் ஒரு கல்கண்டு ஒரு பழம்னு வச்சாலே போகிறோம். முடிஞ்சவங்க இதெல்லாம் கூட வாங்கி செய்யுங்க. மௌன விரதம் இருங்க. மாவிளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாவிளக்கு போடுங்க. நீங்கள் தொடர்ந்து போட போட உங்களுடைய கஷ்டங்கள்லாம் விலகும். இதை விடாது செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமான் உங்களுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் தீர்ப்பாருன்னு சொல்லி வாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.